அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. கிரக நிலைகளின் சஞ்சாரங்கள் இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology T R B materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ், டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ ஏழரை சனியில பாத சனி போயிட்டு இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவானால நீங்க பட்ட கஷ்ட நஷ்டங்கள் கொஞ்சம் இல்ல, சொல்லி மீள முடியாத அளவுக்கு, அடுத்தவங்க கிட்ட மனம் திறந்து உங்க கஷ்டங்களை சொல்ல முடியாத அளவுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கும்பராசி அன்பர்கள் கடந்த சில வருடங்களா அனுபவிச்சுட்டே தான் இருக்கீங்க. இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி வரும்போதும் இந்த பெயர்ச்சி நமக்கு ஏதாவது நல்லது செஞ்சிராதா, அடுத்து வரும் பெயர்ச்சி ஏதாவது நல்லது செஞ்சிராதா, இந்த கிரகமாவது நமக்கு நல்லது செஞ்சிராதா, இந்த வருடம் நல்லா இருக்குமா, இந்த மாதம் நல்லா இருக்குமா, இப்படி ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து குறைந்தபட்சம் காலையில எழுந்துக்கும் போது இன்றைய நாளாவது நல்லா இருக்குமான்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கிரகநிலைகள் இந்த மாதத்துல ஏற்படுத்த போறாங்க. காரணம் நான்கு கிரகங்கள். சனி பகவான் இந்த காலகட்டத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். பொதுவா சனி நேர்கோட்டுல பயணிக்கும் போது உங்க தனஸ்தானத்துல இருக்கிறது சுமாரான அமைப்பே. ஆனா இப்போ வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். சனி வக்கரமா இருக்கும்போது கெடுபலன்களை பெருவாரியா குறைத்து உங்களுக்கு நற்பலன்களை சுப பலன்களை அதிகமா ஏற்படுத்துவார். சனியினால கடந்த காலகட்டங்கள்ல குறிப்பா குடும்ப வாழ்க்கையில பலவிதமான தாக்கங்களை நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. கணவன் மனைவி ஆளுக்கு ஒரு திசையில பிரிந்து வாழக்கூடிய சூழலை நிறைய பேருக்கு ஏற்படுத்தி இருக்கும். இல்ல ஒரே வீட்டுல இருந்தும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம இருந்தும் இல்லாத அமைப்பு மாதிரி வாழ்ந்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு குடும்ப உறுப்பினர்களை விட்டு தொழில் காரணமாவோ வேலை காரணமாவோ பிரிந்திருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி இருக்கும். நீங்க என்னதான் உங்க குடும்பத்துக்காக உழைச்சி ஓடா தேஞ்சாலும் சரி, உங்க பேச்சை யாரும் பெருசா காது கொடுத்து கூட குடும்பத்துல கேட்க மாட்டாங்க. உங்க பேச்சுக்கு மரியாதை இல்லாம இருந்திருக்கும். சரி, குடும்பத்துலதான் இப்படின்னு பார்த்தா வெளியிடத்துலயும் மரியாதை இல்லை, நண்பர்கள் கிட்டையும் மரியாதை இல்லை, வேலை பார்க்கும் இடத்துலயும் நம்ம பேச்சுக்கு மரியாதை இல்லை. நம்ம யாருக்காக வாழறோமோ அவங்களே நமக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. கூட இருக்கவங்களுக்கு நல்லதுக்காக தான் நான் இந்த விஷயம் சொன்னேன், நான் இந்த ஐடியா கொடுத்தேன், ஆனா நான் சொன்னதை எனக்கு எதிராகவே திருப்பி நான் ஒன்று சொன்னா அதை வேற மாதிரி திருச்சி எனக்கு எதிராகவே பிரச்சனையை உருவாக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய கும்பராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள் புலம்புனீங்கிறது தான் உண்மை. குடும்ப வாழ்க்கை தான் சரியில்லைன்னு பார்த்தா வருமானத்திலையும் பலவிதமான தடங்கல்களை சனி பகவான் ஏற்படுத்தியிருப்பார். தன வருமானத்துல நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல தடங்கல்கள் வந்திருக்கும், வருமான குறைவு ஏற்பட்டிருக்கும். என்னதான் பணம் வந்தாலுமே கையில பெருசா பணத்தை தக்க வச்சுக்க முடியாத நிலையை கொடுத்திருக்கும். என்ன வாழ்க்கை இதுன்னு நினைக்கிற அளவுக்கு நிறைய தடங்கல்களையும் பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனா இப்போ சனி பகவான் இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு தீர்வை நிச்சயமா கொடுப்பார். பிரிந்தவங்க ஒன்றிணையக்கூடிய சூழல், குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கிறது. குடும்பத்துக்காக புதிய விஷயங்களை நீங்க பார்த்து பார்த்து செய்யறது, குடும்பத்துக்காக புதிய பொருட்களை வாங்கி சேர்க்கிறது, உங்க மனைவிக்கு நகை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கிறது, உங்க குழந்தைகளுக்காக ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கிறது, இந்த மாதிரி மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குடும்பத்துல சுபகாரியம் செய்யற யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். சுகஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல குருவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறார். இது விபரீத ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எதிர்பாராத திடீர் வருமானத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். நீண்ட காலமா வரவேண்டிய பணம், நிலுவையில இருந்த பணம் உங்க கைக்கு வந்து சேரும். அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கும் இது மிகவும் சாதகமான காலகட்டம். இழந்ததை மீட்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதே சமயத்துல ஆறாம் பாவகத்துல சூரியனும் புதனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. இது புதாதித்ய யோக அமைப்பு. இந்த காலகட்டத்துல நீங்க கடன் கேட்டா எளிதில் உங்களுக்கு கடன் கிடைக்கும். ஆனா பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம். கடன் அளவுக்கு மீறி போக வேண்டாம். விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிற மாதிரி உங்களால எந்த அளவுக்கு கடன் வாங்கினா திருப்பி அடைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் கடன் வாங்கிக்கோங்க. அதிக அளவுல கடன் வாங்க வேண்டாம். ஆனாலுமே மாத பிற்பாதியில சூரியன் களத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். மனைவி மூலம் அனுகூலம் இருக்கும். ஆனாலும் கடந்த காலகட்டத்துல செவ்வாயோட கேது இணைந்த நிலையில களத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்த அமைப்பு கணவன் மனைவிக்கிடையே பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கும். ஒரு சிலருக்கு இந்த செவ்வாய் கேது இணைவுனால தேவையில்லாத ஒரு நபர் மூலமா, அதுவும் பெண்களுடைய தலையீடு உங்க குடும்ப வாழ்க்கையில வந்திருக்கும். தேவையில்லாத பெண்களுடைய சகவாசம் உங்களை நிறைய அசிங்கம் அவமானத்துக்கு வழிவகுத்திருக்கும். அந்த தேவையில்லாத பெண்களுடைய பிடியில் மாட்டி சிக்கி தவிச்ச உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். காரணம் என்னன்னா, இதனால் வரைக்கும் கேதுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்த செவ்வாய் இப்ப தனிச்ச நிலையில அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஆனாலுமே அஷ்டமஸ்தானத்துல சகோதர காரகனான செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல சகோதர உறவுகள் கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதும் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் உங்களுக்கு நல்லது. இடம், பூமி, மனை, நிலம் இது மாதிரி அசையா சொத்து சேர்க்கைக்கு இது சாதகமான காலகட்டமா இருந்தாலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லையும் கையெழுத்து சார்ந்த விஷயங்களையும் சற்று கவனமா இருந்துக்கிறது நல்லது. பத்திரப்பதிவுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய புதனுடைய வீட்டுல பூமி காரகனான செவ்வாய் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல பத்திரப்பதிவு சார்ந்த ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படலாம்ங்கிறதுனால பத்திரப்பதிவு செய்யும் போதும் ஒரு இடம் புதுசா வாங்க போறீங்கன்னும் போதும் அதுல டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டா இருக்காங்கிறத நல்லா செக் பண்ணிக்கிறது நல்லது. ஓன் பிஸ்னஸ் பண்றவங்க பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு புத்தி கூர்மையை பயன்படுத்தினா தொழில் ரீதியான முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட இணைந்து பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து உங்க பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் உங்க ராசியையும் பார்க்கறது விசேஷம். உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மருத்துவ செலவுகளும் இந்த காலகட்டத்துல படிப்படியா குறையும். உடல் உபாதைகள் சரியாகும். குடும்பத்துல சுபகாரியம் செய்யற யோகத்தை கொடுக்கும். லாபம் அதிகரிக்கும். வருமான பெருக்கம் உண்டாகும். பாக்கியங்கள் தேடி வரும். பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டத்துல அதிகம் ஏற்படுத்தும். அதே சமயத்துல இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு செய்யறது உங்களுக்கு இன்னுமே முன்னேற்றகரமான பலன்களை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.